வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். ஈரோடு கிழக்கு தொகுதியில் திமுக கூட்டணி தீவிர தேர்தல் பிரச்சாரம். வைகோ, கமல்ஹாசன் உள்ளிட்டோரை சந்தித்து ஆதரவு கேட்டார் காங்கிரஸ் வேட்பாளர் E V K S Elangovan. Erode கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிட அதிமுகவினருக்கு விருப்ப மனு விநியோகம். ஈரோடு அதிமுக நிர்வாகிகளுடன் எடப்பாடி பழனிசாமி சேலத்தில் ஆலோசனை. இடைத்தேர்தலில் போட்டியிடுவது உறுதியென ஓ பன்னீர்செல்வம் மீண்டும் திட்டவட்டம். விரைவில் வேட்பாளர் அறிவிக்கப்படுவார் எனவும் இரட்டை இலை சின்னம் தங்களுக்கு கிடைக்கும் எனவும் தகவல். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் பாஜக போட்டி இல்லை என மாநில தலைவர் அண்ணாமலை சூசக தகவல். தேமுதிக தனித்து போட்டி என கூறி வேட்பாளரை அறிவித்தார் அக்கட்சியின் பொருளாளர் பிரேமலதா. புதுச்சேரியில் குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், முதலமைச்சர் ரெங்கசாமி ஆகியோர் தொடங்கி வைத்தனர். கைப்பந்து விளையாட்டை இந்திய அளவில் கொண்டு சேர்த்தவர் பத்மஸ்ரீ டாக்டர் ப சிவந்தி ஆதித்தனார். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் புகழாரம். இந்தியா நியூசிலாந்து அணிகளுக்கு இடையே இன்று மூன்றாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி. தொடரை இழந்த நிலையில் ஆறுதல் வெற்றியை பெற நியூசிலாந்து அணி தீவிரம். இனி விரிவான செய்திகள். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் E V K S Elangovan Chennai வேப்பேரியில் உள்ள பெரியார் நினைவிடத்தில் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் திராவிட கழக தலைவர் வீரமணியை சந்தித்து ஆதரவு கோரினார். இதேபோல் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் ஆகியோரையும் ஈ வி கே எஸ் இளங்கோவன் சந்தித்து தமக்கு ஆதரவு கோரினார். இதனிடையே ஈ வி கே எஸ் இளங்கோவனுக்கு ஆதரவாக அவரது இளைய மகன் சஞ்சய் சம்பத், அமைச்சர் முத்துசாமி உள்ளிட்டோர் ஈரோடு தொகுதியில் வாக்கு சேகரித்தனர். ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதியில் அதிமுக சார்பில் ஓ பி எஸ், இ பி எஸ் இணைந்து போட்டியிட்டாலும் பிரிந்து போட்டியிட்டாலும் வெற்றி பெற முடியாது என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் தெரிவித்துள்ளார். இதனிடையே ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் பாஜக போட்டியிடாது என அக்கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை சூசகமாக தெரிவித்துள்ளார். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடுவதற்கான விருப்ப மனுவை வரும் இருபத்தாறாம் தேதிக்குள் பெற்று பூர்த்தி செய்து அளிக்கலாம் என அதிமுக இடைக்கால பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளார். இதனிடையே ஈரோடு மாநகர அதிமுக மாவட்ட செயலாளர் கே வி ராமலிங்கம், மாவட்ட எம் ஜி ஆர் மன்ற செயலாளர் தென்னரசு சார்பில் விருப்ப மனு பெறப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனிடையே சேலத்தில் அதிமுக இடைக்கால பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து ஈரோடு அதிமுக முக்கிய நிர்வாகிகள் ஆலோசனை மேற்கொண்டனர்.
எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இயங்கும் அணிதான் உண்மையான அதிமுக என்று அக்கட்சியின் முன்னாள் அமைச்சரும் அதிமுக செய்தி தொடர்பாளருமான வைகை செல்வன் தெரிவித்துள்ளார். இதனிடையே ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடுவது உறுதி என்றும் தங்களுக்கே இரட்டை இலை சின்னம் கிடைக்கும் என்றும் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் தொடர்பான தங்களின் நிலைப்பாட்டை செயற்குழு கூட்டத்தில் கலந்தாலோசித்த பிறகு தெரிவிப்போம் என மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் தெரிவித்துள்ளார். இதனிடையே ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் தேமுதிக தனித்து களம் இறங்கப் போவதாக கூறி அக்கட்சியின் மாவட்ட செயலாளர் ஆனந்தை வேட்பாளராக தேமுதிக பொருளாளர் பிரேமலதா விஜயகாந்த் அறிவித்துள்ளார். ஈரோட்டில் அமமுக சார்பில் இடைத்தேர்தல் தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அதில் கலந்து கொண்ட கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் ஈரோடு கிழக்கு தொகுதியில் அமமுக வேட்பாளராக கட்சியின் பொதுச் செயலாளர் டி டி வி தினகரனை நிறுத்த வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதனிடையே ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் தான் போட்டியிட வாய்ப்புள்ளதாக தெரிவித்துள்ள அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் வரும் இருபத்தி ஏழாம் தேதி வேட்பாளர் அறிவிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். சென்னை தியாகராய நகரில் புதிய நீதி கட்சித் தலைவர் ஏ சி சண்முகத்தை அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் ஜெயக்குமார், கோகுல இந்திரா, வளர்மதி, பெஞ்சமின் ஆகியோர் நேரில் சந்தித்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் தொடர்பாக ஆலோசனை மேற்கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ஏ சி சண்முகம், புதிய நீதி கட்சி கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதல் பாஜக கூட்டணியில் இருந்து வருவதால் பாஜக எடுக்கும் முடிவுக்கு தாம் கட்டுப்படுவேன் என கூறினார். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் பதற்றம் நிறைந்த வாக்குச்சாவடிகளின் பட்டியலை மாவட்ட நிர்வாகத்திடம் கேட்டுள்ளதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இடைத்தேர்தலுக்கான முன்னேற்பாட்டு பணிகள் விரைவுபடுத்தப்பட்டுள்ளதாக கூறினார். தேர்தலுக்கான செலவினங்களுக்கு நிதித்துறையின் ஒப்புதல் பெற வேண்டும் என்றும், இதற்காக தேர்தல் பணியாளர்களின் எண்ணிக்கை உள்ளிட்ட விவரங்கள் மாவட்ட நிர்வாகத்திடம் கேட்கப்பட்டுள்ளதாகவும் சத்யபிரதா சாஹூ தெரிவித்தார். பாமகவின் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாவட்ட தலைவர்கள் கூட்டம் இருபத்தைந்தாம் தேதி நடைபெறவுள்ளது. திண்டிவனத்தை அடுத்த தைலாபுரத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் நடைபெறும் இந்த கூட்டத்தில் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ், கௌரவ தலைவர் ஜி கே மணி உள்ளிட்டோர் கலந்து கொள்கிறார்கள். கட்சியின் வளர்ச்சிப் பணிகள் குறித்து விவாதிப்பதற்காக இந்த கூட்டம் நடைபெறுவதாக கட்சித் தலைமை அறிவித்துள்ளது. என் எல் சிக்கு நிலம் கையகப்படுத்தும் விவகாரத்தில் நீண்டநாள் பிரச்சினை களையப்பட்டுள்ளதாக அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். சிதம்பரத்தில் உள்ள சப் கலெக்டர் அலுவலகத்தில் விவசாயிகளுடன் அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோர் ஆலோசனை மேற்கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் M R K Panneerselvam, N L C நிர்வாகம் ஒரு ஏக்கர் நிலத்திற்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாயும் வாழ்வாதார பிரச்சினைக்கு பதினேழு லட்சம் ரூபாயும் வழங்க ஒப்புக் கொண்டதாக தெரிவித்தார். மேலும் சம்பந்தப்பட்டவர்களின் படிப்புக்கு ஏற்ப பணி வழங்கப்படும் என என் எல் சி நிர்வாகம் ஒப்புக் கொண்டுள்ளதாகவும் அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தெரிவித்தார்.
தஞ்சை பெரிய கோவிலுக்கு நன்கொடையாக யானையை வழங்க யாராவது முன்வந்தால் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருப்பதாக அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். மகா சிவராத்திரியை முன்னிட்டு தஞ்சை பெரிய கோவில் பகுதியில் நடைபெறும் கலை நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகளை அமைச்சர் சேகர்பாபு ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தஞ்சை, கோவை, நெல்லை உள்ளிட்ட ஐந்து இடங்களில் அந்தந்த கோவில் சார்பில் சிவராத்திரி விழா நடத்தப்படவுள்ளதாக கூறினார். சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கிடையேயான கைப்பந்து சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது. இதனை இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். அப்போது மேடையில் பேசிய அவர், கைப்பந்து போட்டியை தமிழகம் மட்டுமல்லாமல் இந்திய அளவில் கொண்டு சேர்த்தவர் பத்மஸ்ரீ டாக்டர் ப சிவந்தி ஆதித்தனார் என கூறினார். ஒலிம்பிக் அசோசியேஷன் தலைவராக இருந்து நம்முடைய வீரர்களை வழிநடத்தியவர் என்று கூறியவர், தமிழகத்தில் பலராலும் இன்று கைப்பந்து விளையாடப்படுகிறது என்றால் அதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் பத்மஸ்ரீ டாக்டர் ப சிவந்தி ஆதித்தனார் என்றும் புகழாரம் சூட்டினார். பழனி தண்டாயுதபாணி கோவிலில் வரும் இருபத்தி ஏழாம் தேதி கும்பாபிஷேக விழா நடைபெறவுள்ளது. இதையொட்டி எண்பத்து மூன்று யாக வேள்வி குண்டங்களில் நூற்றி ஐம்பது சிவாச்சாரியார்கள் வேத மந்திரம் முழங்க நூற்றி எட்டு ஓதுவார்கள் திருமுறை திருப்புகழ் பாட முதலாவது யாகசாலை பூஜை நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவை ஒட்டி மொத்தம் எட்டு யாகசாலை பூஜைகள் நடைபெறவுள்ளன. புதுச்சேரி மாநிலத்தில் வறுமைக் கோட்டிற்கு கீழ் வாழும் இருபத்தோரு வயது முதல் ஐம்பத்தைந்து வயதிற்கு உட்பட்ட குடும்பத் தலைவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் நிதியுதவி வழங்கும் திட்ட தொடக்க விழா கதிர்காம அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இதில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், முதலமைச்சர் ரெங்கசாமி, அமைச்சர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். எந்தவித அரசு உதவித்தொகையும் பெறாத குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டத்தை புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், முதலமைச்சர் ரெங்கசாமி ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இந்த திட்டத்தின் மூலம் முதற்கட்டமாக எழுபதாயிரம் குடும்ப தலைவிகள் பயனடைகின்றார்கள் என்றும் அவர்களது வங்கிக் கணக்கில் ஆயிரம் ரூபாய் வரவு வைக்கப்படுவதன் மூலம் அரசுக்கு மாதம் ஐந்து கோடி ரூபாய் செலவாகின்றது என புதுச்சேரி அரசு தெரிவித்துள்ளது. நீலகிரி மாவட்டம் ஊட்டி அடுத்த கேத்தி கிராமத்தில் எத்தையம்மன் கோவில் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட குதிரை வாகனத்தில் எத்தையம்மன் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இரண்டு ஆண்டிற்கு பிறகு நடைபெற்ற திருவிழாவில் பதினான்கு கிராம மக்கள் கலந்து கொண்டு அடிமனையில் காணிக்கை செலுத்தி அம்மனை வழிபட்டனர். மேலும் திருவிழாவில் பாரம்பரிய உடை அணிந்து நடனமாடி மகிழ்ந்தனர். கொடைக்கானல் மலைப்பகுதியில் சாரல் மழையுடன் அடர்ந்த பனிமூட்டம் நிலவியது. அங்கு காலையில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் பிற்பகலில் சாரல் மழை பெய்தது. அடர்ந்த பனிமூட்டம் நிலவியதால் வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை ஒளிரவிட்டபடி சென்றனர். மேலும் கொடைக்கானல் மலைப்பகுதியில் கடும் குளிர் நிலவி வருவதால் மக்கள் அவதியடைந்துள்ளனர். சிவகங்கை மாவட்டம் சத்திரனேந்தல் கிராமத்தில் உள்ள ஐம்பது ஏக்கர் பரப்பளவு கொண்ட கண்மாயில் மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு மீன்பிடி திருவிழா நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் பங்கேற்று போட்டி போட்டுக் கொண்டு மீன்களை பிடித்து மகிழ்ந்தனர்.
சாத்தான்குளம் தந்தை மகன் கொலை வழக்கு மதுரை மாவட்ட முதலாவது கூடுதல் நீதிமன்றத்தில் நீதிபதி நாகலட்சுமி முன்பாக மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் காவல் ஆய்வாளர் ஸ்ரீதர் உட்பட ஒன்பது பேரும் நேரில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இதைத் தொடர்ந்து வழக்கின் முக்கிய சாட்சியான தலைமை காவலர் ரேவதி சாட்சியம் அளித்தார். அவரிடம் குற்றம் சாட்டப்பட்டவர்களின் வழக்கறிஞர்கள் குறுக்கு விசாரணை நடத்தினர். இதையடுத்து வழக்கின் விசாரணை ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதிக்கு நீதிபதி ஒத்திவைத்தார். சென்னை விமான நிலையத்தில் அதிநவீன தகவல் தொழில்நுட்ப வசதிக்காக பத்து கோடி ரூபாய் செலவில் நூற்று முப்பத்தைந்து அடி உயரத்தில் புதிய டவர் அமைக்கும் பணி தொடங்கியது. டிஜிட்டல் வடிவில் டி எம் ஆர் ட்ரங்க்டு ரேடியோ சேவை என்ற நவீன தகவல் தொழில்நுட்ப வசதி சென்னை விமான நிலையத்தில் செய்யப்பட்டு வருகிறது. இதையொட்டி சென்னை விமான நிலையத்தில் நூற்று முப்பத்தைந்து அடி உயர தகவல் தொடர்பு கோபுரம் ஒன்று புதிதாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய நவீன தகவல் தொழில்நுட்ப சேவை செயல்பாட்டுக்கு வந்த பின் சென்னை விமான நிலையத்தை மையமாக வைத்து சுற்றிலும் உள்ள ஆறு கிலோமீட்டர் தூரம் வரை வாக்கி டாக்கி சேவைகளை பயன்படுத்த முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமிர்த் பாரத் ரயில் நிலைய திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் உள்ள அறுபது ரயில் நிலையங்களை மேம்படுத்த தெற்கு ரயில்வே முடிவு செய்துள்ளது. ரயில் நிலையங்களை நவீனமயமாக்கும் அமிர்த் பாரத் ரயில் திட்டத்தின் கீழ் சேலம், மதுரை, திருச்சி, சென்னை ரயில்வே கோட்டங்களுக்கு உட்பட்ட அறுபது ரயில் நிலையங்களில் இத்திட்டத்தை செயல்படுத்திடவும் பல்வேறு ஆய்வுகளை மேற்கொள்ளவும் தெற்கு ரயில்வே முடிவு செய்துள்ளது. திருச்சி அருகே தொழிலதிபர் வீட்டில் முன்னூறு சவரன் நகைகள் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருவெறும்பூர் அருகே உள்ள ஐ ஏ எஸ் நகரைச் சேர்ந்த நேதாஜி என்பவர் பல்வேறு தொழில்களை செய்து வருகிறார். அவர் குடும்பத்தோடு வெளியூர் சென்ற நிலையில் அவரது வீட்டின் கதவை உடைத்து உள்ளே புகுந்த மர்ம நபர்கள் முன்னூறு சவரன் நகைகளை கொள்ளையடித்து சென்றனர். இதுகுறித்து தகவல் அறிந்த நேதாஜி போலீசில் புகார் அளித்தார். வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் கொள்ளையர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர். சென்னையில் வங்கிக் கடனை திருப்பி செலுத்தாத தொழிலதிபர் வீட்டை அதிகாரிகள் ஜப்தி செய்தபோது இரண்டு கைத்துப்பாக்கிகள், பனிரண்டு குண்டுகள் கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை அண்ணா நகர் ஐந்தாவது அவென்யூவில் வசித்து வந்த ஜார்க்கண்ட் மாநிலத்தைச் சேர்ந்த சஞ்சய் குப்தா குடும்பத்தினர் அண்ணா நகரில் உள்ள பேங்க் ஆஃப் இந்தியா கிளையில் வீட்டை அடமானம் வைத்து ஐம்பத்து மூன்று லட்சம் ரூபாய் தொழில் கடன் வாங்கியிருந்தனர். கடன் தொகையை திருப்பி செலுத்தாததால் வங்கி நிர்வாகம் வீட்டை ஜப்தி செய்தது. இந்நிலையில் வங்கி அதிகாரிகள் அந்த வீட்டில் உள்ள பொருட்களை பறிமுதல் செய்தபோது ஒரு அறையில் பனிரண்டு குண்டுகளுடன் இரண்டு கைத்துப்பாக்கிகள் இருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். தகவலறிந்து வந்த காவல்துறையினர் கைத்துப்பாக்கிகள் மற்றும் குண்டுகளை பறிமுதல் செய்து அவற்றுக்கு உரிய ஆவணங்கள் உள்ளதா என விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் சஞ்சய் குப்தா தலைமறைவாக இருப்பதால் போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். செங்கல்பட்டு அருகே செப்டிக் டேங்கில் விழுந்து ஆறு வயது சிறுவன் உயிரிழந்த சம்பவத்தில் ஊராட்சி மன்ற செயலர் உட்பட இருவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர்.
சாஸ்திரம்பாக்கம் கிராமத்தைச் சேர்ந்த பிரதீஷ் என்ற ஆறு வயது சிறுவன் தந்தையுடன் வெங்கடாபுரம் ஊராட்சி அலுவலகத்தில் தண்ணீர் பிடிக்க சென்றபோது அங்கு மூடப்படாமல் இருந்த செப்டிக் டேங்கினுள் விழுந்து விட்டதாக கூறப்படுகிறது. அச்சிறுவன் மயங்கிய நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்தது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. இந்த விவகாரத்தில் ஊராட்சி மன்ற செயலர் உட்பட இருவரை மாவட்ட ஆட்சியர் பணியிடை நீக்கம் செய்துள்ளார். ஊராட்சி தலைவரிடமும் விசாரணை நடத்தப்படவுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கை வயலில் குடிநீரில் மனித கழிவு கலந்த விவகாரத்தில் வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் விசாரணை நடத்த சிபிசிஐடி போலீசார் முடிவு செய்துள்ளனர். இவ்விவகாரம் தொடர்பாக இதுவரை எழுபது பேரிடம் விசாரணை நடத்தி வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. இந்நிலையில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி ஆபரேட்டரிடம் சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்தி அவருடைய வாக்குமூலத்தை பதிவு செய்தனர். இதையடுத்து அன்னவாசல் ஒன்றியத்தின் வட்டார வளர்ச்சி அலுவலர் ஆனந்திடம் விசாரணை நடத்த முடிவு செய்துள்ளனர். சென்னை தலைமை செயலகத்தில் நாமக்கல் கவிஞர் மாளிகையில் தீத்தடுப்பு பாதுகாப்பு ஒத்திகை நடைபெற்றது. ஐந்தாவது மாடியில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது போலவும் அதில் சிக்கியவர்கள் மீட்பது போலவும் நடைபெற்ற இந்த ஒத்திகையில் ஐம்பத்தி இரண்டு தீயணைப்பு வீரர்களும் ஆறு தீயணைப்பு வாகனங்களும் ஈடுபடுத்தப்பட்டன. ஐம்பத்து நான்கு அடி உயரம் வரை செல்லக்கூடிய ஸ்கை லிப்டர் எனப்படும் தீயணைப்பு வாகனமும் இந்த ஒத்திகையில் பயன்படுத்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது. தமிழ் திரைப்பட இயக்குநரும் நடிகரும் எழுத்தாளருமான இ. ராம்தாஸ் மாரடைப்பால் உயிரிழந்தார். அவர் பல படங்களில் குணச்சித்திர வேடங்களில் நடித்துள்ளார். இ. ராம்தாஸ் மறைவுக்கு திரையுலகினர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். அவரது இறுதி ஊர்வலம் இன்று மாலை சென்னை கே கே நகரில் உள்ள அவரது இல்லத்திலிருந்து நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா நியூசிலாந்து அணிகளுக்கு இடையேயான கடைசி மற்றும் மூன்றாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் நடைபெறும் இந்த போட்டியிலும் வெற்றி பெற இந்திய அணி முனைப்புடன் உள்ளது. ஏற்கனவே முதல் இரண்டு போட்டிகளில் வெற்றி பெற்று தொடரை கைப்பற்றியுள்ள இந்திய அணி இன்றைய போட்டியிலும் வெற்றி பெறுமா என ரசிகர்களிடையே எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. ஆனால் ஆறுதல் வெற்றியை பெறும் முனைப்பில் நியூசிலாந்து அணி உள்ளது. மீண்டும் முக்கிய செய்திகள். ஈரோடு கிழக்கு தொகுதியில் திமுக கூட்டணி தீவிர தேர்தல் பிரச்சாரம். வைகோ, கமல்ஹாசன் உள்ளிட்டோரை சந்தித்து ஆதரவு கேட்டார் காங்கிரஸ் வேட்பாளர் E V K S Elangovan. Erode கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிட அதிமுகவினருக்கு விருப்ப மனு விநியோகம். ஈரோடு அதிமுக நிர்வாகிகளுடன் எடப்பாடி பழனிசாமி சேலத்தில் ஆலோசனை. இடைத்தேர்தலில் போட்டியிடுவது உறுதியென ஓ பன்னீர்செல்வம் மீண்டும் திட்டவட்டம். விரைவில் வேட்பாளர் அறிவிக்கப்படுவார் எனவும் இரட்டை இலை சின்னம் தங்களுக்கு கிடைக்கும் எனவும் தகவல். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் பாஜக போட்டி இல்லை என மாநில தலைவர் அண்ணாமலை சூசக தகவல். தேமுதிக தனித்து போட்டி என கூறி வேட்பாளரை அறிவித்தார் அக்கட்சியின் பொருளாளர் பிரேமலதா.
புதுச்சேரியில் குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், முதலமைச்சர் ரெங்கசாமி ஆகியோர் தொடங்கி வைத்தனர். கைப்பந்து விளையாட்டை இந்திய அளவில் கொண்டு சேர்த்தவர் பத்மஸ்ரீ டாக்டர் ப சிவந்தி ஆதித்தனார். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் புகழாரம். இந்தியா நியூசிலாந்து அணிகளுக்கு இடையே இன்று மூன்றாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி. தொடரை இழந்த நிலையில் ஆறுதல் வெற்றியை பெற நியூசிலாந்து அணி தீவிரம். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.